நம்ம பன்னெண்டு ராசி கட்டத்தையும் சரம், ஸ்திரம், உபயம் இப்படி நம்ம மூணாக பிரிச்சுட்டுக்கிறோம். சரலக்கணத்தில் பிறந்தவர்கள், இந்த சரலக்கணத்தில் பிறந்தவங்கள அவங்களுடைய வெற்றியை பற்றி தான் நம்ம பேசணும், அவர்களுடைய வீரத்தை பற்றி தான் நம்ம பேசணும், அவர்களுடைய சாதனையை பற்றி பேசணும், அடுத்தது இவருடைய விவேகத்தை பற்றி பேசணும். இப்படி பேசுகிறீங்களா? சரலக்கணத்தில் பிறந்தவர்கள் பற்றி நீங்கள் எடுத்து சொன்னீங்க அப்படின்னா சந்தோஷம் அடைவார்கள். அடுத்தது ஸ்திரலக்கணத்தில் பிறந்தவர்கள், இவர்களுடைய செல்வாக்கு, கௌரவம், இவர்களுடைய வசதி வாய்ப்புகள், இதை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னாக்கா ஸ்திரலக்னத்தில் பிறந்தவர்கள் சந்தோஷம் அடைவார்கள். அடுத்தது உபயலக்னத்தில் பிறந்தவர்கள். இந்த உபயலக்னத்தில் பிறந்தவங்க ராஜதந்திரின்னு சொல்லிடணும். ஆனால் உபயலக்னத்தில் பிறந்தவங்க வந்து எதை நீங்கள் சொன்னாலும் திருப்தி அடைய மாட்டாங்க. அப்போ உபயலக்னத்தில் பிறந்தவங்க உங்களை மாதிரி சிறந்த ராஜதந்திரி யார் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாகவே சந்தோஷம் அடைவார்கள். இப்போ சரம், ஸ்திரம், உபயத்தை பற்றி பேசுகிறோம். சரலக்கணத்தில் ராகு பகவான் இருக்க பிறந்தவர்கள், இவர்கள் உண்மையை மட்டும் பேசக்கூடியவர்கள். எப்போவுமே வார்த்தையை மாற்றி பேச மாட்டாங்க. என்ன நடந்ததோ நடந்ததை அப்படியே சொல்லக்கூடியவர்கள் சரராசியில் பிறந்தவர்கள். அடுத்தது ஸ்திரராசியில் பிறந்தவர்கள், இவங்க தீர்க்கமாக பேசக்கூடியவர்கள். அதாவது ஒரு சம்பவம் நடக்கலை அப்படின்னா கூட இது நடந்தது அப்படின்னு சொல்லி தீர்க்கமாக பேசக்கூடியவங்க. ஆனால் இவருடைய பேசுகிற பேச்சுக்கள் வந்து எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. இவங்க பேசுகிற பேச்செல்லாம் நம்புகிற மாதிரி தான் பேசுவாங்க. அதனால் எல்லோரும் இவருடைய பேச்சுக்களை ஏற்றுக்கொள்வார்கள். அடுத்தது உபய லக்னத்தில் ராகு இருக்க பிறந்தவர்கள். இந்த உபய லக்னம் அப்படிங்கிறது இரட்டைத்தன்மை கொண்டது. இவங்க எந்த இடத்துல இருக்காங்களோ இடத்துக்கு தக்க மாதிரி மாற்றி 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 பேசக்கூடிய தன்மை உண்டு. நேரத்துக்கு தக்க மாதிரி தன்னுடைய பேச்சுக்களை அப்பொழுது அப்பொழுது மாற்றிக்கொண்டு பேசுவார்கள். அப்போ சரம், ஸ்திரம், உபயம், இந்த லக்னம் ராசி இது ரெண்டுக்குமே இப்போ நம்ம சொன்ன பலன்கள் நிச்சயமாகவே பொருந்தும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.